ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேதாகம பொக்கிஷம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற இந்த வேதாகம பொக்கிஷத்தின் தலைப்பு நாமம் என்ற தலைப்பில் நாம் தேவனுடைய சத்தியங்களை நாம் தியானிக்க போகிறோம். நாமம் என்றால் என்ன? ஏன் இந்த தலைப்பு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு சில வசனங்களை நான் கொடுக்குறேன். ஏன்னா வேதத்தில் அநேக வசனங்கள் நாமம் நாமம்ன்ற வார்த்தையில் நம்ம அதிகம் பார்த்துருப்போம் இல்லையா? அதில் சில வசனங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு இதனுடைய பேக்ரவுண்ட் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த நாமம்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுறதுனால தான் இந்த பொக்கிஷத்தை இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னா தியானிக்க போகிறோம். உதாரணத்துக்கு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் அப்படின்ற வசனம் இருக்குது. இன்னொரு வசனம் படிக்கலாம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பாருங்க, வாசிக்கலாம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. என்ன சொல்கிறாருன்னா, நான் அவங்களுக்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் என்ற நாமத்தில் தான் நான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். நான் இன்னும் அவங்களுக்கு எப்படி தெரியலன்னா, யெகோவா என்ற நாமத்தினால நான் இன்னும் அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு வசனம் படிக்கலாம். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பாருங்க, வாசிக்கலாம். வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவர் குமாரனுடைய நாமம் என்ன? அதை அறிவாயோ? இங்கே ரெண்டு பேரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லுதுன்னா, அவருடைய நாமம் என்ன, அவருடைய குமாரனுடைய நாமம் என்ன அப்படின்னு அநேக வசனங்கள் இந்த மாதிரி இருக்குது இல்லையா? அப்போது நமக்கு நல்லா தெரியும், நாமம் அப்படின்னா பெயர், நேம்.
ஸோ இதுதான் இன்றைக்கி ஒரு சிறிய குழப்பம். இதுலேருந்து ஒரு தெளிவை தான் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா பெற்றுக்க போகிறோம். வேதத்தில் எல்லா இடத்துலையுமே நாமம் என்ற வார்த்தை பெயரையே குறிக்குமா இல்லையா? அந்த நேம் பெயரையே குறிக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. வேதத்தில் அநேக இடங்களில் நாமம் என்ற வார்த்தை எப்படி சொல்லப்படவில்லை அப்படின்னா பெயர் என்ற அடிப்படையில் என்ன பண்ணப்படவில்லைன்னா சொல்லப்படவில்லை இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வசனம் நாம் படிக்கலாம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நம்ம எல்லாருக்குமே தெரிந்த வசனம் இல்லையா? நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் இல்லையா? இங்கே பாருங்க, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவருடைய நாமம் அதிசயமானவர். அதிசயமானவர்ன்றது பெயரா? ஆலோசனை கர்த்தான்றது பெயரா இல்லையா? இங்கே சொல்லப்பட்ட எந்த காரியமும் பெயர் அல்ல, அது அவருடைய கேரக்டர். கரெக்டா? அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தா இல்லையா, அவர் வல்லமை உள்ள தேவன் அப்படின்னு சொல்கிறது அவருடைய பெயர் அல்ல, அவரை பற்றியே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அவருடைய சுபாவங்கள் இல்லையா, அவருடைய கேரக்டர். அப்போ பைபிளில் நாமம் என்ற இடம் எல்லா இடத்துலையுமே எதை குறிக்காது அப்படின்னா பெயரை மாத்திரம் குறிக்காது அப்படின்றத நாம் புரிஞ்சிக்கலாம் இல்லையா? அடுத்த வசனம் பாருங்கள், எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். பிதாவாகிய தேவனால நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிக்கப்பட்ட நாமங்களில் ஒன்று அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார் இல்லையா? பிரதான ஆசாரியன்றது பெயர் இல்லை இல்லையா, அது ஒரு செயல் இல்லையா, அது ஒரு கேரக்டர். அப்போது எல்லா இடத்துலையுமே நாமம் என்பது எதை குறிக்காது அப்படின்னா பெயரை குறிக்காது. அநேக இடத்துல அது என்னவா இருக்குதுன்னா அது அவரை பற்றிய குணலட்சணங்களை, சுபாவங்களை, அவரோட நேச்சர் அதை என்ன பண்ணுதுன்னா அது குறிக்குதுன்றதை நாம் புரிஞ்சிக்கலாம். இன்னொரு வசனம் கூட நம்ம தெளிவுக்காக வாசிச்சுக்கலாம். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பாருங்க, இரத்தத்தில் துவைக்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்கள், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே இல்லையா? அவர் பெயர் என்னதுங்களா? அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தைன்றது பெயர் அல்ல இல்லையா? ஸோ இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர். எரிச்சல் உள்ளவர்ன்றது பெயரா?
இல்லையா? அது அவருடைய கேரக்டர். நான் எரிச்சல் உள்ள தேவன், நான் பட்சிக்கிற அக்கினி. இதெல்லாம் தேவன் எந்த தன்மையில் இருக்கிறார் அப்படின்றது நமக்கு புரிய வைக்கிறதுக்காக பேசப்படக்கூடிய வார்த்தைகள் அவருடைய நாமம் இல்லையா? இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க. யோவான் பதினேழாம் அதிகாரம் யோவான் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து லாஸ்ட் டைமில் அவர் சிலுவையில் மரிப்பதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் தேவன்கிட்ட ஜெபம் பண்ணுற காரியத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறார். நாமத்தை வெளிப்படுத்தினேன்னா அவருடைய நாமம் யெகோவா. யெகோவான்ற பேரை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்கிறாரா? இல்லை, இல்லையா? யெகோவான்ற பேர் ஆல்ரெடி அவங்களுக்கு என்ன தெரியும் இல்லையா? யெகோவான்ற பேர் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அப்போ உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். அதில் இருபத்தி ஆறாம் வசனம், நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன். அப்போ என்ன சொல்றாரு? உம்மை குறித்த எல்லா அறிவையும் எல்லா குணங்களையும் நான் சீஷர்களுக்கு என்ன பண்ணேன்னா தெரியப்படுத்தினேன் இல்லையா? அதனால தான் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை இல்லையா? பிதாவாகிய தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அப்பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இதுதான் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு நான் என்ன பண்ணேன், வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்து வந்து தான் பிதாவாகிய தேவனை குறித்த அனைத்து அறிவையும் யாருக்கு சொல்லிக் கொடுக்குறாருன்னா சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். ஸோ ஓவராலாக இந்த பொக்கிஷத்தில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாமம் என்பது எல்லா இடத்திலேயும் எதை மட்டும் குறிக்காது அப்படின்னா பெயரை மாத்திரம் குறிக்காது. அது சில இடங்களில் அவர்களுக்கு உண்டான சிறப்பு பெயர் இல்லையா? அது அவர்களுக்கு அவர்களுக்கே உரிதான சிறப்பு பெயர், அவருடைய சுபாவம், அவருடைய குணலட்சணம் இல்லையா, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கணம், இது எல்லாமே சேர்ந்து அடக்கின ஒரு வார்த்தை தான் நாமம் என்ற ஒரு வார்த்தை. அப்போ வேதத்தில் நீங்கள் எந்த இடத்துல நாமம்ன்ற வார்த்தையை படித்தாலும் அதை நீங்கள் நிதானித்து அந்த வசனம் என்ன சொல்ல வருது இல்லையா, அதோடைய ஆழம் என்ன அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு தான் வேத வசனங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை இந்த பொக்கிஷத்தில் நாம் தெரிந்து கொண்டோம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு பொக்கிஷத்தில் நாம் தேவனுக்கு சித்தமானால் மீண்டும் சந்திக்கலாம். பொறுமையோடு கேட்டவங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.